Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே அட்டகாசமான ஸ்நாக்கு. இது வந்து மைசூர் போண்டா சொல்லலாம், மினி போண்டா சொல்லலாம், எப்படி வேணால் நீங்கள் நேம் வச்சுக்கோங்க. ஆக மொத்தத்தில் நமக்கு டேஸ்ட் நல்லா இருக்கணும், அவ்வளோதான் நம்மளுடைய கோல். செமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க, நான் வந்து கரெக்டாக ஒரு கப் மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப் எடுத்து மோர், அதாவது தயிரை வந்து நல்லா தண்ணி ஊற்றி மோர் ஆக்கி வச்சுருக்கேன். ஒரு கப்பு மோர் எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டில். இது வந்து நீங்கள் இன்னைக்கு இல்லாட்டா நேற்று உள்ள மோராக இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. கொஞ்சம் புளிப்பு இருந்தால் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் தப்பு இல்லை. அது கூட நம்ம என்னென்னலாம் போடுறோம் பாருங்களேன். ஒரே ஒரு பல்லாரியை கட் பண்ணி வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க பல்லாரி வெங்காயம், சரியா? அதை வந்து ஒரு கப் சேர்த்துக்கோங்க. முதல்ல கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க, வாசத்துக்கு ஜீரகம். அடுத்தது காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகாய். நீங்கள் 2 பச்சை மிளகாய் வேணால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சின்ன பிள்ளைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் வெறும் காரத்தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை பச்சை மிளகா போட்டுக்கலாம். அது எல்லாம் நம்மளுடைய இஷ்டம் தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கொத்தமல்லி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கூட சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து நான் தேங்காவை துருவி வச்சுருக்கேன். இது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். கட்டாயமாக இதையும் நீங்கள் போட்டு பாருங்கள், அப்போ தான் அந்த டேஸ்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஓகே, இதெல்லாம் போட்டுட்டு கடைசியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு நான் வந்து மைதா மாவு 1 கப், மெஷரிங் கப்புக்கு 1 கப் மைதா மாவு, 1/4 கப்பு வந்து அரிசி மாவு. இப்போ நம்ம எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பு போட போகிறோம். மாவுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து தேவையான அளவுக்கு ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனை வந்து உப்பு சேர்த்துருக்கேன். போட்டுட்டு இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம வந்து மோர் தான் ஊற்றிருக்கோம், அதனால் நீங்கள் தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். ஃபஸ்ட்டில் நல்லா போட்டு எல்லாம் இதில் கொஞ்சம் வந்து இஞ்சியும் போடணும். அதை மறந்துட்டேன் பாருங்களேன். இஞ்சி வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஏன்னா நான் கட் பண்ணி வச்சுருந்தேன் மறந்துட்டேன். இந்த இருக்குது சின்ன சின்ன பீஸாக வந்து இஞ்சியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த இஞ்சியும் நீங்கள் போட்டுக்கோங்க, குட்டி குட்டி பீஸாக. இது வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். எல்லாத்தையும் போட்டு இங்கே பாருங்களேன், நம்ம வெறும் தண்ணியே ஊற்றலை, அந்த மோரில் இருக்க தண்ணியே இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி நமக்கு வந்துட்டு இருந்தாலும் லாஸ்ட்டில் நமக்கு வந்து போண்டானாலே எப்படின்னா எடுத்து போடணும் பார்த்தீங்களா. இது ரொம்ப திக்காக இருக்குல்ல, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பார்த்துக்கோங்க. நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி நமக்கே தெரியும் எடுத்து போடுறதுக்கு. இந்த 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றிருக்கேன். கடைசியில் நான் கொஞ்சமாக வந்து சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சோடா உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் சோடா உப்பு சேர்க்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் நேரம் வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து உங்களுக்கு ஊற வச்சுருங்க. ஓகே, நான் இப்போ இன்ஸ்டண்ட்டாக உடனே நான் செய்கிறதுனால கொஞ்சம் சோடா உப்பு போட்டிருக்கேன். அப்போ தான் நமக்கு ஃப்ளஃபியாக வரும். ஸோ இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு நம்ம அதுக்குள்ளே ஒரு தேங்காய் சட்னி அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு இதை உடனே எண்ணெயில் போடலாம். உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடியது தான். யாராவது வந்திருக்காங்கன்னா நீங்கள் டக்குன்னு இதை செஞ்சு கொடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் வச்சுட்டு நான் ஒரு 10 மினிட்ஸ் அதுக்குள்ளே நம்ம எண்ணெயும் வந்து அடுப்பில் வச்சிடலாம், சட்னியும் நம்ம தாளிச்சிடலாம். ஓகே, இதுக்கு வந்து ஒரு சட்னி அரைக்க போகிறோம். ஒரு சின்ன துண்டில் 2 துண்டு தேங்காய் போட்டிருக்கேன், ஒரு 3 பச்சை மிளகா, ஒரே ஒரு வாசத்துக்கு ஒரு பூண்டு போட்டுக்கோங்க. பொட்டுக்கடலை இந்த அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க, ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். எடுத்துகிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சட்னி வந்து கொஞ்சமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்க. இந்த அளவுக்கு போதும். சட்னி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பக்கத்துலேயே வந்து நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு போண்டா போட்டு எடுக்கிறதுக்கும் எண்ணெயும் நான் சூடு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடாகட்டும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிம் பண்ணிக்கலாம். இப்போ நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு வந்து கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம ஆடி ஆஃபர் போட்டது எல்லா சாரியுமே மேக்ஸிமம் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு நல்லாவே ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இப்போ நமக்கு எல்லாமே வர்ற நாட்கள் ஃபங்க்ஷனுங்கிறதுனால, அதாவது ஃபெஸ்டிவல் சீசன் ஆரம்பிச்சிட்டு, ஸோ எல்லாமே புதுசு புதுசாக நிறையா ஆர்டர் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சில்க் சாரீ லுக்கில் இருக்கா உங்களுக்கு. இது மேலே இருக்க அந்த புட்டாலாம் ஃபுல்லாக வந்து என்ன சொல்கிறது, த்ரெட் ஒர்க்கு, ரெண்டு பக்கமும் நல்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. வித் ப்ளவுஸோட வருது. சாரீக்கு வந்து இந்த மாதிரி கலரில் உங்களுக்கு வித் ப்ளவுஸ் இருக்கும், ஃபுல்லாக புட்டா போட்டு ஸ்லீவில் வச்சு. பட் நான் வந்து இந்த மாதிரி போட்டு மேட்ச் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி வந்து போட்டுக்கலாம். சாரியோட முந்தி, சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்லி 399 ருபீஸ் தான், 399 ரூபா தான். 7 கலர் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதை பார்த்துட்டு, அதாவது உங்கள் ஆர்டர்ஸை வெப்சைட்டில் ஆர்டர் கொடுங்க. ஓகேங்களா? இன்கேஸ் தெரியலைன்னா உங்களுக்காக வாட்ஸ்அப் நம்பரும் இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அந்த வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் வரும் பாருங்க, வாட்ஸ்அப் நம்பருக்கும் நீங்கள் ஆர்டர் கொடுங்க. கடுகு வெடிக்க ஆரம்பிச்சுட்டு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அவ்வளோதான். அவ்வளோதான். இன்னும் நான் சட்னிக்கு வந்து உப்பு போடலை. மற்றவங்க வந்து அது அரைக்கும் போதே உப்பு போட்டுருவாங்க. நான் எப்போவுமே வந்து அரைக்கும் போது உப்பு போட மாட்டேன். ஃபஸ்ட்டில் உப்பு போடணும் மறந்துட்டேன். கடைசியில் வந்து உப்பு போடுறேன். நம்மளுடைய சட்னி ரெடி ஆயிடுச்சு. உப்பு மட்டும் நம்ம போட்டுக்கலாம். நிறைய பேர் வந்து நான் கேட்டிருந்தேன், எல்லாரும் எத்தனை பேர் வந்து உப்பு வந்து கையில் அளவில் போடுவீங்களான்னு கேட்டிருந்தேன். என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. எனக்கும் கையளவு தான் பிடிக்குங்காங்க. கரெக்டாக தெரியும், பிடிக்கும் மீன்ஸ் கரெக்டாக வந்து தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கலக்கி வச்சுட்டேன். மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றின உடனே நீங்கள் வந்து கலக்கியே விட்டுறாங்க, அப்படி இருக்கட்டும். 2 நிமிஷத்தில் அப்படியே நமக்கு மேலே எழும்பும்.
கொஞ்சம் அகலமான பாத்திரம்னா கூட 2 போடலாம். இங்க பாருங்களேன், ஆட்டோமேட்டிக்காகவே எவ்வளோ ஃப்ளஃபியாக எழும்புதுன்னு. போதுமா? இன்னொன்று போடலாமா? ஓகே, போதும். நம்ம போட்ட போண்டா பாருங்கள் எவ்வளோ அழகாக உருண்டு புசு புசுன்னு வந்துருக்கு பார்த்தீங்களா? இது நான் வந்து இன்ஸ்டண்ட்டாக உடனே போடுறேன். அதனால தான் நான் உங்களுக்கு வந்து இந்த இது கொஞ்சம் போட்டிருக்கேன். அதாவது சோடா உப்பு வேணாம், ஒரு அரை மணி நேரம் நான் ஊற வச்சு பண்ணுறதா இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் மாவு புளிக்க வச்சுட்டு பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அது போட வேண்டாம். ஓகே, இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிட்டு இந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம போடும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். எடுத்துக்கலாம். செம்ம சூப்பரான போண்டா வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. மீதி இருக்கிறதையும் நம்ம இதே மாதிரி போட்டுட்டு அதுக்கு வந்து தேங்காய் சட்னியோடு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது எவ்வளோ ஈஸியான ஒரு ரெசிபி, கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நல்ல ஒரு கிறிஸ்பியாகவும் இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பாருங்கள், ஒரு கப்பு தான் மைதா மாவு போட்டோம். எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்களா? இது வந்து நம்ம ஃபேமிலி ஃபுல்லாகவே நமக்கு போதும். செம சூப்பரான ஸ்நாக் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு 2 எடுத்து நம்ம சாப்பிட்டு பார்த்துலாம். நம்ம வச்ச சட்னி ரெடியாக இருக்கா? டேஸ்ட் பார்க்கலாம். இது எவ்வளோ ஒரு ஃப்ளஃபியாக எப்படி இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு கிறிஸ்பியாக சாஃப்டாக செம்ம சாஃப்டாக இருக்குது. செம்ம டேஸ்ட் வைஸும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.